அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 31-8-2025 அருமையான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, பொன்னான ஞாயிறு, பொன் ஞாயிறு. மாலை 4:30 to 6 ஓய்வு நேரத்தில் இருக்கும்போது நீங்கள் போய் கடன் தொல்லை அடைய வேண்டும் என்றால் காலபைரவருக்கு அடிமூடி 3 கண் இருக்கக்கூடிய அடிமூடியில் நீங்கள் நெய் போட்டு தீபம் போட்டு நெய் தீபம் போட்டு நல்லபடியாக வணங்கி விட்டு வாருங்கள். துர்காதேவி வழிபாடு சிறப்பாக செய்யுங்கள். ராகு கேது வழிபாடு செய்யுங்கள். எனக்கு தெரிந்து திருப்பூர் மாவட்டத்தில் ராகு கேது வழிபாடு நம்ம சோழாபுரம் கோயிலில் தான் வந்து வழிபாடு செய்யுங்க. சீக்கிரமாக உங்க குழந்தைங்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே போல் யாரும் வழிபடாத புற்றுக்கு பால் ஊற்றுங்கள். இந்த புத்தில் கொண்டு போய் மஞ்சள் குங்குமம்லாம் போடாதீங்க. அது வந்து அந்த கரையான் இறந்து விடும். அந்த சாபம் நிறைய பேர் வந்து அந்த புற்று வழிபாடு பண்ணி சாபம் பெறுவது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புற்றுக்கு போய் இந்த மஞ்சள் குங்குமம்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கெமிக்கல். இன்னைக்கு எதுவும் நீங்கள் போய் உங்கள் வீட்டில் அரைச்செல்லாம் போடுறது இல்லை. 5 ரூபாய்க்கு அதை போய் மஞ்சத்தூள் வாங்கிட்டு போய் அதில் கொண்டே கொட்டுறீங்க. அந்த மஞ்சத்தூள் எதுக்கு? சாம்பாரில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளை கொண்டு போய் கொட்டினீங்கன்னா இது சாப்பிட்டு உசுரோடு இருக்கிறதுக்கு அது என்ன மனுஷனா? இல்லை இல்லை, நீங்கள் எந்த பிராண்டு மஞ்சத்தூளாக இருந்தாலும் சரி சாம்பாரில் கொட்டுறது இது. தயவுசெய்து இந்த மஞ்சத்தூள், குங்குமம், திருநீர் இதெல்லாம் கொண்டு போய் புத்தில் கொண்டே போடாதீங்க. கரையான்கள் வாழட்டும், அதுவாது மகிழ்ச்சியாக வாழட்டும். திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 11:27 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. மாலை 5 மணி வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. மாலை 3:27 வரைக்கும் வைத்திருதி naamayogam இருக்கிறது. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam இருக்கிறது. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். காலை 10:32 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு இரவு 11:27 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இந்த அஷ்டமியில் ஒரு அருமையான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நினைத்தேன். விரைவில் பஞ்சபட்சி வகுப்பு எடுக்கப்படும். ஸோ பஞ்சபட்சியை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு நாள் வகுப்பாக எடுக்கலாம்னு இருக்கிறோம். அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும். அதே போல இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவருடைய நினைவு தினம். கிரக சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுனத்தில், சுக்கிரன் வந்து கடகத்தில், சூரியன் புதன் கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், சந்திரன் நீச்சம் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். மாதம் நிறைவு பெறுகிறது. ஸோ அடுத்து செப்டம்பர் வந்து விட்டது. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை, ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை.
இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.